Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கரூர் வைஸ்யா பேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு திட்டத்தை வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன தகுதிகள்லாம் இருக்குது, எப்படி விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பணிக்கான நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிடிஏ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அசோசியேட் அப்படிங்கிறது வந்து இந்த போஸ்டிங்கு. இந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பேங்க்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி இருக்குது. அதாவது recruitment வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 30/6/2020, அதாவது இந்த ஜூன் 30 வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. உடனே வந்து குயிக்காக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா, கல்வி தகுதினா என்னன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற Notification வந்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவல் போட்டிருந்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கரூர் வைஸ்யா பேங்க்லேருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. கரூர் வைஸ்யா வங்கி ஆனது புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. தகுதியும் திறமையும் உள்ளவர்கள் விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகின்றன. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் விண்ணப்பர்களிடமிருந்து விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகின்றன. இப்பணியிடம் விண்ணப்பிக்கும் விரும்பும் ஆன்லைன் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்கும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என்னென்ன எலிஜிபிளாக இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அசோசியேட். காலி பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அன்லிமிட்டடாக இருக்குன்னு குறிப்பிட்டு சொல்லலை, ஆனால் நிறைய இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 30/6/2020. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 30/6/2020 தேதியின்படி வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 21 வயசுலேருந்து 28 வயதுக்கு உள்ளார இருக்கணுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெகுலர் கோர்ஸில் படிச்சிருக்கணும். எந்த ஒரு கரஸ்பாண்ட் கோர்ஸ்லையும் சரி, இல்லை ஓப்பன் யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருக்கக்கூடாது. அது வந்து not eligible அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி படித்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுத்துருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ்ஸு இஎஸ்ஐ பிஎஃப் இது எல்லாமே இருக்குது. அதாவது இது வந்து தேர்வு செய்யும் முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி இன்டர்வியூவில் மட்டும்தான், அதாவது நேர்காணல் மூலம் மட்டும்தான் நீங்கள் வந்து ப்ராசஸிங் வந்து நடக்குது. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை லிங்க்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், Notification லிங்க்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருப்பேன். அது ரெண்டையுமே கிளிக் பண்ணி நல்லா தரவாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரூர் வைசியா பேங்க்லேருந்து வந்த ஆஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனை போய் பார்க்கலாம்.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் வைஸ்யா பேங்க்லேருந்து வந்த அஃபீஷியல் Notification. இது வந்து பார்த்தீங்கன்னா 1/6/2020லேருந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. குயிக்காக வந்து இந்த வீடியோ பார்த்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எனி டிகிரி, அதாவது ஏதாவது டிகிரி படிச்சிருந்தாலே போதும், 50% மார்க் எடுத்திருந்தாலே போதும், நீங்களும் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதில் சொன்ன மாதிரி தான் இதுலேயும் சொல்லியிருக்காங்க. டிகிரி வந்து படிச்சிருக்கணும், அதாவது ஓப்பன் யூனிவர்சிட்டிலையும் படிச்சிருக்கக்கூடாது, கரஸ்பாண்ட் கோர்ஸ்லையும் படிச்சிருக்கக்கூடாது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் இங்கிலீஷ், அதாவது லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். நம்ம இங்கே தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா தமிழில் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணுங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வித் லைசன்ஸோடு இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது பேங்கிங் ஸ்கில்ல வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபினான்ஸு இந்த பேங்கிங் சம்மந்தமானதில் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 21 வயசுலேருந்து 28 வரைக்குங்கிறது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது எந்த ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷன் எதுவுமே கொடுக்கல. பொது கேட்டகரிக்கு தான், அதாவது எல்லா கேட்டகரிக்கும் சேர்த்து தான். எந்த ஒரு கம்யூனிட்டி பிரிவு வந்து பிரித்து பிரித்து கொடுக்கல மற்ற ஜாப் மாதிரி. இது வந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது வந்து எந்த ஒரு எக்ஸாம் ஃபீஸும் கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, இன்டர்வியூக்கு வர சொல்ல போகிறாங்க. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வேலைவாய்ப்பு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.